அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு 2025 அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய 31 நாட்களுக்கு கிரகநிலை சஞ்சாரங்களின்படி உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும், என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்கும், எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் இருக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் கிரகநிலை சஞ்சாரங்களின்படி இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்க கிட்ட தரமான PGTRB zoology notes இருக்கு. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்கு. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், MSc BEd zoology teachers மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்க கிட்ட இல்ல. இந்த மாதத்துல கிரகநிலை சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார். இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா 18ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அதிசார பெயர்ச்சியாகி கடக ராசியில உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். அடுத்து சிம்மமனையில சுக்கிரன் கேது இணைவுங்கிறது இருக்கும். அடுத்து சூரியன் புதன் இணைவுங்கிறது கன்னியாமனையில இருக்கும். துலாம் ராசியில செவ்வாய் தனிச்ச நிலையில சஞ்சாரம். அடுத்து கும்பமனையில ராகு பகவானின் சஞ்சாரமும், மீன ராசியில சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் புதன் 2ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாவார். கன்னியா ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி புதன் துலாம் ராசியில சஞ்சாரம் செய்வார். அடுத்து 17ஆம் தேதி சூரியன் பெயர்ச்சியாகி, அதாவது கன்னியா ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இங்க செவ்வாய், சூரியன், புதன் 3 கிரக இணைவுங்கிறது துலாம் ராசியில இருக்கும். அடுத்து 8ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் சிம்ம ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னியாமனையில நீச்சமாவார். அடுத்து செவ்வாய் துலாம் ராசியிலிருந்து 27ஆம் தேதி பெயர்ச்சியாகி விருச்சக ராசியில ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத குழப்பத்திலிருந்து வெளியில வந்துடணும். ஓவரா யோசிச்சு யோசிச்சு குழப்பிக்க கூடாது, அதிகமா அரட்டிக்க கூடாது. அதை முதல்ல சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்க முயற்சிகளில் சில தடை தாமதங்கள்ங்கிறது இருக்கும். ஒரு விஷயத்த முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு பொருளாதாரம் பெரிய தடையா இருக்கும். ஒரு விஷயத்த நகர்த்த முடியல, அதே இடத்துலயே இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது, எதுவும் பெருசா பாசிட்டிவா நடக்க மாட்டேங்குது, ஒரு மாதிரி டல்லாவே இருக்கு, பெருசா பாசிட்டிவாவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை வக்கர சனி உங்களுக்கு கொடுக்கும். அதனால உங்க மைண்டை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஓவரா யோசிக்கிறத தவிர்த்துக்கணும். அதே மாதிரி ராசிநாதன் 3ஆம் இடத்துல வந்து வக்கரமாகும் போது பிடிவாத குணத்தை கொடுக்கும். நீங்க பிடிவாதம் பிடிக்கிறது நல்ல விஷயமா கெட்ட விஷயமானு மட்டும் கொஞ்சம் யோசிச்சு செயல்பட பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்க செயல்பாடுகளை மாத்திக்கோங்க. ஏன்னா உங்க பிடிவாத குணத்தினால ஒரு சில இழப்புகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இரண்டாம் இடத்து ராகு, குடும்பத்துல கொஞ்சம் ப்ரெஷர், குடும்பத்துல சுமை உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்களோட ஒத்து போகாத நிலை, குடும்பம் சார்ந்த வகையில ஒரு சில கவலை வருத்தங்கள் எல்லாம் இருக்கலாம். பொருளாதார ரீதியா ஒரு சில தடுமாற்றத்தை குடும்ப சூழ்நிலை சார்ந்த வகையில கொடுக்கும். குடும்ப சுமை அதிகரிக்கும். 18ஆம் தேதிக்கு பிறகு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப நிதானமா இருக்கணும். ஏன்னா குரு பார்வை இரண்டாம் இடத்திலிருந்து விலகுது. பேச்சுவார்த்தைகளில் ரொம்ப கவனமா இருக்கணும். அடிக்கடி செலவு வந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால பொருளாதாரம், உங்க வார்த்தைகள், உங்க வாக்கு, குடும்ப உறுப்பினர்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனம் அவசியம் தேவைப்படும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது நல்லது. உணர்ச்சி வசப்பட்டு பேச தெரியாம பேசி மாட்டிக்க கூடாது. இந்த நேரத்துல மகர ராசிக்கு பெரிய மைனஸ் என்னன்னா பேச்சு தான். இப்ப நீங்க பேசுறதே நல்லதா பேசுனீங்கன்னா கூட ஆப்போசிட்ல இருக்கவங்க அதை தப்பா எடுத்துப்பாங்க. அதனால வார்த்தைகள்ல ரொம்ப ரொம்ப நிதானமா கவனமா பேசும் வார்த்தைகளை யோசிச்சு பேச பாருங்க. குறிப்பா இந்த மாதத்துல ஃபேமிலி ஒன்று சேர்ற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நம்ம பேசக்கூடாத வார்த்தைகளை வாய் தவறி பேசிடக்கூடாது. அடுத்த 6ஆம் இடத்துல குரு அதிசார பயிற்சியாகி 7ஆம் இடத்துக்கு சென்று உச்சமாக போறார். அது நல்ல விஷயம்தான். இருந்தாலும் இந்த மாதத்துல குரு 6ஆம் இடத்துல இருந்து விலகிறதுனால ஒரு சிலருக்கு கடன் சுமை இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். கடன் சார்ந்த விஷயங்கள்ல மைண்ட் அதிகமா போகும். அதே மாதிரி மறைமுக எதிரிகள் உங்களை தாக்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள் கைகூடி வரும். திருமண முயற்சிகள்ல சுப செய்திகள் கிடைக்கும். தாராளமா திருமண முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். 18ஆம் தேதிக்கு பிறகு சுப செய்திகள் கிடைக்கும். ரொம்ப நாளா ட்ரை பண்றீங்கன்னா இப்ப கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையால அதிக செலவுகள் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். மாத்தி மாத்தி விரய செலவுகள் வர மாதிரியே ஃபீல் ஆகும். அதே மாதிரி வாழ்க்கை துணையோட அதிகமான ஆர்கியூமெண்ட், வாக்குவாதம் இருக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயம், வாழ்க்கை துணையோடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உறவு நிலை, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஏன்னா 12ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல வாழ்க்கை துணை சார்ந்த வகையில நிறைய செலவுகளை ஏற்படுத்தும். நட்பு வட்டாரம், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், இவங்களாலையும் அதிகமா விரய செலவுகள் ஏற்படும். அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கவனமா இருந்துக்கணும். அஷ்டமஸ்தானத்துல கேது சுக்கிரன் இணைவு. பஞ்சமாதிபதி அஷ்டமஸ்தானத்துல கேதுவோட இணைந்த அமைப்பு குற்றமான அமைப்பு தான். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதத்துல அதிகமா உங்களை ஈடுபடுத்திக்கிறது ரொம்ப நல்லது. ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு பிரச்சனைகளை குறைக்கும். நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிறைய தடை தாமதங்களை குலதெய்வ வழிபாடு நீங்க பண்ணணும்னு நினைக்கும் போதெல்லாம் இறைவன் கொடுப்பார். ஆனாலும் அந்த தடைகளை உடைச்சி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களை ஈடுபடுத்திக்கோங்க.
குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. அடுத்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். குழந்தை பாக்கியத்துக்கு அவ்வளவு பாசிட்டிவா இல்லை இந்த மாதத்துல. பெரிய அளவில் குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்கிறவங்க பாசிட்டிவான ரிசல்ட்டை எதிர்பார்க்க வேண்டாம். ஆல்ரெடி பிரெக்னண்ட்டாக இருக்கவங்க உங்க உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. வெளியிடங்களுக்கு அதிகமாக செல்வதை தவிர்த்துக்க பாருங்க. டிராவலிங் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அடிக்கடி மருத்துவ செக்கப் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க. முக்கியமாக ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. அடுத்து இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா ரிசல்ட் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. இருந்தாலுமே மருத்துவ செலவுகள் இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். தடை தாமதத்தோட மாத இறுதியில் ஒரு சிலருக்கு சுப செய்திகள் கிடைக்கலாம். அடுத்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், குழந்தைகள் சார்ந்த உறவு நிலை இது எல்லாத்துலேயுமே ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா அதிகமான கருத்து வேறுபாடுகள், பிள்ளைகளால் தேவையில்லாத மன உளைச்சல், பிள்ளைகளால் தேவையில்லாத தண்ட விரய செலவுகள் இது எல்லாமே இந்த மாதத்தில் ஏற்படலாம். பிள்ளைகளுடைய உறவு, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதிலெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து அவங்கள பக்குவமாக அணுக வேண்டியது அவசியம். அடுத்து பூர்வீக சொத்து, காதல் உறவு, குலதெய்வ வழிபாடு இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை செலுத்துறது நல்லது. பூர்வீக சொத்துல ஒரு சிலருக்கு குழப்பம், வில்லங்கம் எல்லாம் வரலாம். அடுத்து காதல் உறவு சார்ந்த வகையில ஒரு நிம்மதி இல்லாத மனநிலையை கொடுக்கும். காதலர்களுக்கிடையே அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. காதலிக்கிறவங்க உணர்ச்சி வசப்படாம இருக்கணும். அவசர முடிவுகள், அவசர மாற்றம் எதுவும் செய்யக்கூடாது. இந்த நேரத்துல குடும்பத்துல நான் என்னோட லவ் ரிலேஷன்ஷிப்பை எக்ஸ்போஸ் பண்றேன், அவங்களுக்கு சொல்றேன், கல்யாணத்துக்காக பேரண்ட்ஸ் கிட்ட க்ரீன் சிக்னல் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி எங்கேயும் போய் மாட்டிக்க கூடாது. காதல் உறவை ஃபேமிலி கிட்ட பேசுறதுக்கு இது சரியான நேரம் கிடையாது. அடுத்து 9ஆம் இடத்துல சூரியன் புதன் இணைவு, அஷ்டமாதிபதி பாக்கியஸ்தானத்துல. தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தந்தையோடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தந்தையோடைய உறவு நிலை இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தந்தையோட ஒத்து போகாத நிலை கொஞ்சம் அதிகமா ஒரு சிலருக்கு இருக்கும். அதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. தங்க அணிகலன்களெல்லாம் குறையிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் ஒரு சிலருக்கு. தங்க அணிகலன்கள் அடகுக்கு போறது அல்லது அடகுல இருக்க தங்க நகையை மீட்டெடுக்கிறது சம்பந்தமான நெருக்கடி ஒரு சிலருக்கு அதிகரிக்கலாம். அடுத்து தொழில், உத்தியோகம், பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் இந்த மாதத்துல 10, 11ஆம் இடங்கள்ல டிராவல் பண்றார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நீச்சமாற மாதம்ங்கிறதுனால தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ப்ரெஷரான சூழல் இருக்கலாம். ஆனா உங்க தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான பொருளாதாரம் கிடைச்சிரும். அது பாசிட்டிவா தான் இருக்கும். இந்த நேரத்துல உத்தியோகத்துல சேஞ்ச் பண்றேன், தொழிலை சேஞ்ச் பண்றேன்னு அகலக்கால் வச்சு எதுலையும் மாட்டிக்க கூடாது. ஏற்கனவே இருக்கிறத ப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்லன்னு பல்ல கடிச்சிட்டு நகர்த்துறது உங்களுக்கு நல்லது. இந்த மாதத்துல மாற்றத்துக்கெல்லாம் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. தொழில் உத்தியோகத்துல கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும். நீங்க உத்தியோகம் பார்க்கும் இடத்துல சக ஊழியர்களோட ஒத்து போறதுல சில தொந்தரவுகள் இருக்கலாம். சக ஊழியர்களோட அடிக்கடி வாக்குவாதங்கள் வந்து போகலாம். ஏன்னா சுக்கிரனும் நீச்சம், மாத பிற்பாதியில சூரியனும் நீச்சம். அதனால சக ஊழியர்கள், மேலதிகாரிகள் இவங்க சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து பொருளாதாரம் ஒரு மாதிரி ஏற்ற இறக்கமா போற மாதிரி இருந்தாலுமே அதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கான பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். எப்படியும் சமாளிச்சிருவீங்க. மூத்த சகோதரத்துவம், மூத்த பிள்ளைகள் இவங்களால மாத பிற்பாதியில ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்துல ஆதாயகரமான நிலை இருக்கும். அடுத்து உடல் ஆரோக்கியம். இந்த மாதத்துல எக்ஸ்ட்ரா வார்னிங் பண்றது எதுக்காகனா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் அக்கறை அவசியம் தேவைப்படும். டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க, மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபடுங்க. தான தர்மம் செய்யறது, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களை அதிகமா ஈடுபடுத்திக்கிறது, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறது, இப்படி ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல உங்களை அதிகமா ஈடுபடுத்திக்கும் போது பெரிய அளவில் இருக்கக்கூடிய பாரமான அமைப்புகளெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். மைண்ட் ரிலாக்ஸா அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கும். அதனால தெய்வ வழிபாட்டுல அதிகம் ஈடுபடுங்க. தான தர்மம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா 9ஆம் இடம் ஆக்டிவா இருக்கு. தான தர்மம் செய்யறதுக்கு முயற்சி பண்றது நல்லது. அடுத்து நீங்க எந்த ஏஜ் கேட்டகரியா இருந்தாலும் சரி மெடிடேஷன் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்க மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. இந்த மாதம் ஹெல்த் கொஞ்சம் வீக்கா தான் இருக்கும். உடல் சோர்வு, உடல் ஆரோக்கியம் ஸ்டேபிளா இல்லாம ஏற்றத்தாழ்வோட போற மாதிரி அமைப்பு இருக்கும். மருத்துவ பரிசோதனை அல்லது அடிக்கடி மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தலாம். உடல் ஆரோக்கியத்துல எக்ஸ்ட்ரா கேர் அவசியம் தேவைப்படும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு சூழ்நிலை எப்படின்னா ரொம்ப அலட்டிக்கிற மாதிரி அமைப்பு, ஒரு மாதிரி எல்லாத்தையும் தூக்கி உங்க தலையில போட்டுக்கிற மாதிரி ஒரு நிலை இருக்கும். அதை குறைச்சிக்கிட்டீங்கன்னா நல்லது. அதே மாதிரி இந்த நைட் டியூட்டி பார்க்கறதையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. யங்ஸ்டர்ஸ் இந்த பீரியட்ல கம்பெனில நைட் டியூட்டி அதிகமாக பார்க்கறது, எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்க்கறது, இதையெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் உங்க உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்க முடியும். அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை செலுத்த முடியாத நிலை இருக்கலாம். படிப்பில் கொஞ்சம் டல்னஸ் இருக்கும், ஃபோக்கஸ் மிஸ் ஆகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக படிக்க முடியல, படிக்கிறது ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பெரிய பிரச்சனையாகவே இதை கொண்டு வருவாங்க மாணவர்கள். படிக்கிறது மறந்து மறந்து போது மைண்டில் நிற்க மாட்டேங்குதுங்கிறது ரொம்ப ட்ரபுளாகவே இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு. கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகம் இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா மெடிடேட் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிங்க. படிப்பை நினச்சி ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்காமல் இருங்க. அதுவே உங்களுக்கு பெஸ்ட் ரெமடியாக இருக்கும். கவனச்சிதறலை மட்டும் குறைச்சிக்கிட்டு படிப்பில் அக்கறை செலுத்த பாருங்க. ஓவராலாக இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக இருக்குது. சுக்கிரன் சூரியனெல்லாம் நீச்சமாற மாதம். அஷ்டமாதிபதி நீச்சமாறதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் நீச்சமாகிற இடம் 10ஆம் இடம், அதுதான் பிரச்சனை. அஷ்டமாதிபதி 10ஆம் இடத்துல வந்தால் தொழில் உத்தியோகத்தில் சுமை, உடல் ஆரோக்கிய ரீதியாக சில ட்ரபிள் கொடுக்கறது, இதெல்லாம் இருக்கும். அதனால நீச்சமானாலும் அது நல்ல நிலையில இருந்தாலும் நமக்கு சில ட்ரபிளையும் ஏற்றத்தாழ்வுகளையும் கொடுக்குங்கிறதுனால நிதானம், கவனம், உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை அவசியம் தேவைப்படும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.